நம்மை சுற்றி இருப்பவர்கள் வெள்ளை மனதுடையவர்களாக இருந்தால் நம் செய்யும் காரியங்கள் வெற்றியாகும் என்பதற்காக செய்யும் பரிகாரம் இது. மனிதர்கள் ஒவ்வொருவரும் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடிவடைய வேண்டுமென்று ஆண்டவனை வேண்டி பல்வேறு விதமான நேர்த்திக்கடன்களை செலுத்தி வருகிறோம். அதில் பால்குடம் எடுப்பதும் ஒன்று. பால் வெள்ளை நிறமானது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் வெள்ளை மனதுடையவர்களாக இருந்தால் நாம் செய்யும் காரியங்கள் வெற்றியாகும் என்பதற்காக செய்யும் பரிகாரம் இது. மேலும் தெய்வங்களை அபிஷேகத்தால் குளிர்ச்சிப்படுத்தினால் அவர்களின் மனம் குளிரும்.
ஐயனாரின் பரிவார தெய்வங்களாக ஸ்ரீ பொந்துப்புலி கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, வீரபத்திரன், இடும்பன், நடுக்காட்டான், நாடாள், ஆண்டி, நொண்டி, இருளப்பன், சின்னானன், சன்னாசி, மூக்கன் மற்றும் சோனை முதலிய ஆண் தெய்வங்களும், செல்லியாய், காளி, நீலி, ராக்காயி, ராக்குச்சி, கருப்பாயி, சடச்சி, இருளாயி, செகப்பி, மூக்காயி, பேச்சி, ஏழைகாத்த அம்மன் மற்றும் சப்த கன்னியர்கள் முதலிய தெய்வங்களும் பரிவார தெய்வங்களாக உள்ளன. காவல் தெய்வமான ஐயனாருக்கு சைவ உணவாக சர்க்கரை பொங்கல் படைக்கப்படும். ஆனால் இவரது பரிவார தெய்வங்களுக்கு மதுபானங்கள் வைத்து ஆடு, கோழி போன்றவை படையலிட்டு படைக்கப்படும். கிராமத்தை காக்கும் கடவுள் ஐயனார் என்பதால் ஊரின் எல்லையிலேயே பெரும்பாலும் ஐயனார் கோவில்கள் இருக்கும். அதிலும் குறிப்பாக ஆற்றங்கரையிலும் கம்மாய்க்கரையிலும் அல்லது மடைகளுக்கு அருகே இருக்கும். சில ஊர்களில் நீர்நிலைகளின் அருகில் அல்லது காட்டிற்கு உள்ளே கோயில் இருக்கும். கோயிலில் நுழைவாயிலிலோ அல்லது கோவிலின் பின்னாலோ விநாயகரும் முருகனும் இருப்பர். சிவராத்திரி அன்று ஐயனார் பிறந்தவர் என்பதால் அன்று வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. அன்றைய தினம் ஐயனாரை குலதெய்வமாக கும்பிடுவோர் அனைவரும் அவரது குடும்பத்தினருடன் ஒன்றாக கூடி வந்து வழிபடுகின்றனர். ஐயனார் கோயிலில் திருநீற்றுடன் குங்குமம் பிரசாதமாக வழங்கப்படும். இவற்றுடன் சில கோவில்களில் சுத்தமான நீருடன் சந்தனம் வழங்கப்படும். ஐயனாரின் பரிவார தெய்வங்களில் ஒன்றான கருப்பர் காவல் தெய்வம் ஆவார். இவர் கையில் அரிவாள் அல்லது செண்டாயுதம் ஏந்தி வெள்ளை குதிரையில் ஏறி நாயுடன் வருவார். ஊரை வலம் வந்து காவல் செய்வார். ஐயனார் என்ற தெய்வம் கிராமங்களில் உள்ள கடவுளாவார். இவர் காவல் தெய்வம் என்றும் கிராம தேவன் என்றும் அழைக்கப்படுகிறார். நகரங்களிலும் இவருக்கு கோவில்கள் உண்டு. காரணம், இன்றுள்ள நகரங்களில் ஒரு காலத்தில் கிராமங்களாக இருந்தவையே. ஐயனார் என்ற சொல் ஐயன் என்ற சொல்லிலிருந்து வந்ததாகும். ஐயன் என்ற சொல்லுக்கு தலைவர், வணக்கத்துக்குரியவர் மற்றும் மரியாதைக்குரியவர் என்று பொருள். நமது தமிழ்நாட்டில் அநேகமாக எல்லா ஊர்களிலும் ஐயனார் கோவில்கள் உள்ளன. இவர் காவல் தெய்வம் ஆதலால் ஊர் எல்லையில் கோவில் கொண்டிருப்பார். இவர் ஊருக்குள் விரோதிகள், கள்வர்கள், கொடிய விலங்குகள், தொற்று வியாதிகள் வராமல் பாதுகாப்பார். வயல்களில் விளையும் பயிர்களை காப்பவரும் இவரே.
இவருக்கு பாவாடைராயன், கருப்பணசாமி, வீரபத்ரன், இடும்பன் மற்றும் வீரன் ஆகிய துணைவர்கள் உண்டு. இவர்களும் ஐயனார் கோவிலில் வீற்றிருப்பார். பிடாரி என்று அழைக்கப்படும் பிடாபகாரி என்ற தேவதையும் இவரது கோவில்களில் காணலாம்.
அது.
நீங்கள் கிராமத்திலுள்ள ஐயனார் கோவிலுக்கு சென்றால் கோவிலின் வெளியே திறந்த வெளியில் பெரிய அளவிலான பல வண்ணங்கள் தீட்டப்பட்ட ஐயனார் சிலைகளை காணலாம். இச்சிலை சுதை வேலையினால் செய்யப்பட்டிருக்கும். இவர் குதிரையின் மேல் சவாரி செய்வது போல் இருப்பார். குதிரையின் முன்னங்கால்கள் தூக்கியபடி கம்பீரமாக இருக்கும். சில ஊர்களில் பெரிய அளவில் செய்யப்பட்ட ஐயனார் சிலை திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஐயனார் கிரீடம் அணிந்து பெரிய மீசையுடன் காட்சி தருவார். நெற்றியில் திருநீறு அணிந்திருப்பார். வலது கையில் செங்கோல் அல்லது தண்டம் வைத்திருப்பார். செண்டு, அரிவாள், வில், அம்பு ஆகியவற்றையும் வைத்திருப்பார். இடது காலை மடித்து வைத்துக்கொண்டு வலது காலை கீழே தொங்கவிட்டிருப்பார். கோவிலில் கருவறையில் உள்ள ஐயனார் தமது மனைவியார்களான பூரணா, புஷ்கலா ஆகியோருடன் காட்சி தருகிறார். இவர் ஸ்ரீ பூரண புஷ்கலா சமேத ஐயனார் என்று அழைக்கப்படுகிறார். சில கோவில்களில் ஐயனார் துணைவியார்கள் இன்றி தனித்து காணப்படுகிறார். இவர் பால ஐயனார் என்று அழைக்கப்படுகிறார். இதேபோல் மிளகனூர் கிராமத்தில் ஸ்ரீ பூரண புஷ்கல சமேத நாரட்ட ஐயனாராக காட்சியளிக்கிறார். ஸ்காந்தத்தின் அடிப்படையில் கந்தபுராணம் இவ்வாறு ஐயப்பனின் அவதாரத்தை காட்ட, பத்ம புராணம் பஸ்மாசுரனை அழிக்க சிவபெருமான் எழுந்தருளிய போது பஸ்மாசுரனை மயக்கி அழிக்க திருமான் மோகினி வடிவம் கொள்ள அப்பொழுது பிறந்தவரே ஐயனார் என்று காட்டப்படுகிறது. இதே போலவே தாருகாவனத்து முனிவர்களின் கடவுள் நிந்தனையையும் செருக்கையும் அழிக்க பிச்சாடனராக சிவபெருமான் வந்தபோது மோகினி வடிவம் கொண்ட திருமாலும் இணைந்து பிறந்தவரே ஐயனார் என்பது வரலாறு. ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் சோதி ஆகிய இறைவன் அடியவர்களின் நலன் கருதி திருவிளையாடல்கள் புரிகிறான். அதில் சில உண்மைகளை நிலைநிறுத்தி காட்ட புராணங்கள் சொல்லப்படுகின்றன. இவற்றில் இறைவனையே அளக்கவோ அவனின் பிறப்பை அறியவோ முற்படுவது வினோதமானது. உண்மையில் அது எவராலும் இயலாதது. சூரபத்மனால் வருந்திய இந்திரன் சீர்காழியில் இந்திராணியுடன் மறைந்து வாழலான். அப்பொழுது தேவர்களுக்காக இறைவனை வேண்ட திருக்கைலைக்கு அவன் செல்ல நேரிட்டது. அப்போது தனித்தவளாயிருந்த இந்திராணிக்கு அசுரர்களால் தீங்கு நேரிடுமோ என்று அஞ்சிய அவன் ஐயனாரை துதித்து அவரை காவலாக எழுந்தருளியிருக்க வேண்டினான். ஐயனார் தனது சேனாதிபதிகளின் ஒருவரான மகாகாலர் என்பவரை இந்திராணிக்கு காவலாக நியமித்தார். இந்திரன் எதிர்பார்த்தது போலவே சூரனின் தங்கை அசமுகி இந்திராணியைக் கண்டு அவளின் அழகை பார்த்து இவளை நாம் கொண்டு போய் நம் அண்ணனிடம் கொடுப்போம் என்று துணிந்த அவள் சிவபூஜை செய்து கொண்டிருந்த சோலையை அடைந்து இந்திராணியின் கையை பிடித்து இழுத்தாள்.
அச்சமயம் அஞ்சிய இந்திராணி தன் காவல் நாயகராகிய ஐயனாரை நோக்கி தன் அபயக்குரலை வெளிப்படுத்தி அழுதாள். இந்த அழுகுரலை கேட்டு ஓடி வந்த ஐயனாரின் சேனாதிபதியான வீரமகாகாலர் அசமுகியை இழுத்த கையை அறுத்தெறிந்தார். இவ்விடம் இன்றும் சீர்காழியில் கைவிடான் சேரி என்று வணங்கப்பெறுகிறது. அங்கு ஐயனாருக்கு திருக்கோயிலும் அமைந்துள்ளது. இந்திராணியின் திருமாங்கல்யத்தை காப்பாற்றிய முருக கடவுளுக்கு இளையவராக ஐயனாரின் பெருமையும் முருகனின் புகழ் சொல்ல வந்த கந்தபுராண காவியம் தெளிவுபூர காட்டுகிறது. பெரிய புராணத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தம் வாழ்வின் நிறைவில் திருக்கைலாசத்திற்கு சென்றபோது அவருடன் கைலாசத்திற்கு எழுந்தருளிய சேரமான் பெருமாள் நாயனார் திருக்கைலாச ஞான உலா என்ற பிரபந்தத்தை பாடினார்.